Hello Travellers, நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல பழனிக்கு நிகராக சொல்லப்படுற ஒரு கோவில் வந்து இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவில். பழனிக்கு எப்படி பாத யாத்திரை போறாங்களோ அதே மாதிரி இந்த கோவிலுக்குமே பாத யாத்திரையா வர்ற வழக்கமும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பழனிக்கு போனா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த ஒரு கோவிலுக்கு வந்தா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியாவில இருக்க பல கோவில்களுக்கு நேரடியா போய் அந்த கோவிலுக்கு லோ பட்ஜெட்ல எப்படி போறது, அந்த கோவிலோட சிறப்பம்சங்கள் என்ன, அந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்ம வீடியோவா போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்க சிறப்பு வாய்ந்த கோவில்களை பத்தின ஒரு சீரீஸை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுல முதல் வீடியோவா தேனிமலை முருகன் கோவிலை பத்தி பார்த்திருந்தோம். அதுல வந்து சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேனி மலையில கட்டுற அந்த தேன் கூடுக்கும் அங்க இருக்க விவசாயிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குங்க. அதை வந்து நம்ம வீடியோல சொல்லியிருக்கோம், மறக்காம போய் பாத்துருங்க. இந்த சீரீஸ்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்க குமரமலை முருகன் கோவிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து பஸ்ல இருந்து இறங்குன உடனே வந்து உங்களோட ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா அந்த குமரமலைக்கான ஆர்ச் வந்து இருக்கு. ஸோ நீங்க அந்த வழியா வரும்போது ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளிருந்து நடந்து நீங்க வர்ற மாதிரி இருக்கும். அந்த ரோடு பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கரடு முரடா இருக்கு. ஸோ நடந்து வர வேண்டாம், நீங்க வந்து நடக்க முடியாதவங்க ஒரு ஆட்டோ எடுத்துட்டு நீங்க உள்ளக்க வர்றது வந்து ரொம்பவே நல்லது. நீங்க குமரமலைக்கு எப்படி வரணும்னு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டையில இருந்து பொன்னமராவதிக்கு காரையூர் வழியா போற எல்லா பஸ்ஸுமே குமரமலையில வந்து நிக்குங்க. திருவிழா காலத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டையில இருந்து குமரமலைக்கு நேரடியாவே பஸ் இருக்கு. ஸோ நீங்க குமரமலை கோவில் வாசல்லே வந்து நீங்க இறங்கிக்கலாம். கார்ல வர்றவங்களுக்கு லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. நீங்க குமரமலைக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வர்றீங்க அப்படின்னா நீங்க புதுக்கோட்டையிலே வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கோங்க. புதுக்கோட்டையில இருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தொலைவுல தான் வந்து இந்த குமரமலை வந்து இருக்கு. நீங்க குமரமலையிலே தங்கலான்னு பாத்தீங்கன்னா இங்க தங்குறதுக்கான ரூம் வசதி எதுவுமே இங்க இல்லைங்க. ஸோ வந்து நீங்க புதுக்கோட்டையிலே ஸ்டே பண்ணிக்கோங்க. இந்த கோவிலோட ஓப்பனிங் டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா காலையில ஏழு மணில இருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அதே மாதிரி ஈவினிங் பாத்தீங்கன்னா நாலு மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்குமே நட திறந்துதாங்க இருக்கும். அடுத்ததா இந்த கோவிலோட வரலாறு என்னங்கிறத பார்ப்போம். சேதுபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் பழனிக்கு பாத யாத்திரை போறத சின்ன வயசுல இருந்து வழக்கமா வச்சிருக்காரு. அவருக்கு வயது ஆன உடனே வந்து பழனிக்கு பாத யாத்திரை வந்து அவரால் நடந்து போக முடியல. அந்த ஒரு கட்டத்துல அவர் என்ன நினைக்கிறாரு, பழனிக்கு பாத யாத்திரை போய் முருகனை பார்க்க முடியல, இனிமே நம்ம உயிரோட இருந்து என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அந்த ஒரு சமயத்துல முருகன் அவரோட கனவுல வந்து, இவ்வளவு வருஷம் நீ எனக்காக என்ன பாக்குறதுக்காக பழனிக்கு பாத யாத்திரையா நடந்து வந்த, இந்த வருஷம் உன்னை பாக்குறதுக்காக உன் ஊருக்கு நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. அவருக்கு அதை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கனவுலே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாரு. நீங்களே நினைச்சு பாருங்களேன், நம்ம வந்து முருகனை நினைக்கும் போது முருகனே நம்ம கனவுல வந்து இந்த மாதிரி உன்னை பார்க்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. சொல்லும் போதே என்னோட உடம்பெல்லாம் ஆடுது. முருகன் அந்த மாதிரி உன்னை பாக்குறதுக்கு உன் ஊருக்கே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு குன்றுல, அதுவும் சங்கு பூக்கள் நிறைந்த ஒரு குன்றுல வந்து உனக்காக நான் வந்து காத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நான் வந்ததுக்கு சாட்சியா அந்த இடத்துல விபூதி பை, எலுமிச்சம்பழம், ருத்ராட்ச மாலை, தண்டம் இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஒரு வேல் வச்சு நீங்க வழிபடுங்க, நீ மட்டும் இல்லாம இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அடுத்த நாள் காலையிலேயே முருகன் சொன்னபடி அவர் ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு குன்றுக்கு போறாரு. முருகன் சொன்ன மாதிரியே முருகன் வந்ததுக்கு சாட்சியா அந்த இடத்துல விபூதி பை, எலுமிச்சம்பழம், ருத்ராட்ச மாலை, தண்டம் இது எல்லாமே இருக்கு. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த இடத்துல ஒரு முருகன் வேலையும் வச்சு அவர் வழிபட தொடங்குறாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு முருகன் சிலையை வச்சு வழிபடணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. மறுபடியும் முருகன் அவரோட கனவுல வர்றாரு. இந்த மாதிரி ராமநாதபுரத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன ஊர்ல இங்க வைக்கிறதுக்கான சிலை வந்து ஏற்கனவே தயாராகி இருக்கு, நீ இங்கேருந்து நான் சொன்னேன்னு சொல்லி நீ அந்த சிலையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அவரும் அதே மாதிரி அங்க போறாரு. அந்த சிலையை வாங்கிட்டு வந்து வச்சு இந்த இடத்துல வந்து வழிபடுறாரு. அந்த சிலை பாக்குறதுக்கு பழனி மலையில இருக்க முருகன் சிலை மாதிரியே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டுல வந்து பல்லவராயர்களால இந்த கோவில் வந்து எழுப்பப்பட்டு கும்பாபிஷேகமும் நடந்திருக்கு. இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததா இந்த கோவிலுக்கு நீங்க வந்தா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல தீராத கடன் பிரச்சனை இருக்கவங்க இந்த கோவில்ல இருக்க முருகனுக்கு மூலிகை சாறு அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், பாலாபிஷேகம் இது மூணுல ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணி நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களோட கடன் எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வாத நோய் இருக்கவங்க இந்த கோவிலுக்கு வந்து இங்க இருக்க சங்கு சுனை தீர்த்தத்துல வந்து நீராடிட்டு முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாத நோயும் சரியாகும்னு சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா எந்த ஒரு முருகன் கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பம்சமா இங்க இருக்க முருகன் கோவில்ல இருக்க வேலுக்கு வளையல் வந்து சாத்துறாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா திருமணமாகி குழந்தை இல்லாதவங்க இங்க இருக்க வேலுக்கு வளையல் சாத்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைச்ச உடனேயே அந்த குழந்தையை இங்க கூட்டிட்டு வந்து அந்த குழந்தைக்கு வந்து காது குத்தி முருகனுக்கு தத்து கொடுக்குற வழக்கமுமே இங்க வச்சிருக்காங்க. உங்களுக்கும் தீராத கடன் பிரச்சனை, வாத நோய், இல்ல திருமணமாகி ரொம்ப நாளா குழந்தை இல்ல அப்படின்னு இருக்கவங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் வந்து ஏற்படுங்க. நீங்க கோவில் ரீச் ஆன உடனேயே நீங்க கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி, அதாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடி உங்களோட லெஃப்ட் சைடு பாத்தீங்க அப்படின்னா காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் இருக்காங்க. அதுக்கு பக்கத்திலே வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட அழகா காட்சி தராரு. அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க முடிக்காணிக்கை செலுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான இடமுமே இருக்கு. அப்படியே இந்த முடிக்காணிக்கை செலுத்துற இடத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஆலமரத்துக்கு அடியில நாகர் சிலையும் இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா வந்து குரு தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி சன்னதியுமே இருக்கு. நீங்க அப்படியே அது கொஞ்ச தூரம் தள்ளி போனீங்க அப்படின்னா விநாயகர் சன்னதி இருக்கு. அந்த விநாயகர் சன்னதிக்கு ஆப்போசிட்ல தான் சங்கு சுனை தீர்த்தம் இருக்கு. இது பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல இருந்து தான் வந்து முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்றதுக்கு வந்து தண்ணி எடுத்துட்டு போவாங்கன்னு சொல்றாங்க. பட் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுத்தம் இல்லாம இருக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் மறுசீரமைப்பு பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த சங்கு சுனை தீர்த்தத்துக்கு அப்படியே மேலே அண்ணாந்து பார்க்கும்போது ஒரு மலை மேலே, அழகான உயரமான மலை மேலே தான் முருகன் வந்து இருக்காரு. முருகனை போய் பார்க்கறதுக்கு நம்ம நாற்பத்தி ரெண்டு படி ஏறுற மாதிரி இருக்கும். வாங்க போய் இந்த நாற்பத்தி ரெண்டு படியும் ஏறி முருகன் தரிசனத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மலை ஏறி வந்து முருகனை பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல் படி தொட்டு சாமி கும்பிட்டுக்குவோம். வாங்க மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு படிக்கட்டுகள் இருக்குங்க. படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாகவே இருக்குது. பாருங்க, இது வந்து ஏன் சங்கு சுனை தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பார்க்குறதுக்கு இது சங்கு வடிவிலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சங்குப்பூ நிறைஞ்சு இருந்திருக்கு. முருகன் சொன்னபடி சங்குப்பூ நிறைஞ்ச அந்த ஒரு இடத்துல தான் நான் இருக்கேன், உனக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ முன்னொரு காலத்தில் இந்த இடத்துல நிறையா சங்குப்பூக்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி இங்கே தீர்த்த குளமாக வந்து இங்கே சங்கு சுனை தீர்த்தம் தான் இருக்குது. நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாமி தரிசனத்தை முடிச்சாச்சு. நீங்கள் சாமிக்கு பக்கத்தில் போய் நீங்கள் கும்பிடணும் அப்படின்னா வந்து நீங்கள் இருபது ரூபாய்க்கு வந்து நுழைவு சீட்டு கட்டணம் வாங்கிட்டு போனாலே போதும். நீங்கள் சாமிக்கு பக்கத்துல இருந்து பார்க்கலாம். நீங்கள் அர்ச்சனை ஜாமான் வாங்கணும்னா நீங்கள் கோவில்லே வந்து கூட நீங்கள் அர்ச்சனை ஜாமான் எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்கள் உள்ளக்க வந்த உடனே அந்த நுழைவுச்சீட்டு வாங்குவீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சேதுபதி அவரோட கனவுல வந்து முருகன் காட்சி தந்தது, அவர் இந்த கோயிலில் வந்து வேலை பார்த்தது எல்லாத்தையுமே வந்து சிற்பமாக வந்து செவத்திலே வந்து வடிச்சிருக்காங்க. நீங்கள் அப்படியே கோவிலை சுற்றி வரும்போது உங்களோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதி இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் வந்து இங்கே தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி வரும்போது அடுத்தது நவகிரகங்கள் இருக்குது. நவகிரகங்களுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதி இருக்குது. திருப்பி நீங்கள் சுற்றி வந்து கோவிலை ஒரு சுற்றி சுற்றி வரும்போது கரெக்டாக வந்து உங்களோட லெஃப்ட் சைடு வந்து மகிழ மரம் இருக்குது. அந்த மகிழ மரத்தில் வந்து நிறைய பேர் வந்து அந்த குழந்தை இல்லாதவங்க அவங்க எல்லாருமே வந்து தொட்டில் கட்டி காணிக்கை செலுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஆள் உயரத்துல வந்து ஒரு அழகான வேல் இருக்கு. அந்த வேல்ல நம்ம சொன்னபடியே, அதாவது நாங்க முன்னாடியே சொல்லியிருந்தோம், அந்த வேல்ல வந்து வளையல்லாம் கட்டி வந்து வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி வளையல் எல்லாமே நிறைய கட்டியிருந்தாங்க. நீங்க திருப்பி சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா எப்போதும் இருக்கிற மாதிரி ஒரு கொடிமரம், அதுக்கப்புறம் முருகனோட வேலு, மயிலு, அது எல்லாத்தையுமே வந்து நீங்க பார்க்கலாம். இந்த கோவிலை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இல்ல நீங்க முத தடவை தான் இந்த கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்ல வந்து நான் இப்போதான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்ததா நம்மளோட புதுக்கோட்டை சீரீஸ்ல வந்து எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கறத சொல்லுங்க. நாங்க கண்டிப்பா அங்க வர்றதுக்கு நாங்க முயற்சி பண்றோம். இந்த மாதிரியான கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். இந்த மாதிரியான கோவிலை பத்தின பதிவை தான் நம்மளோட சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த சேனலை நீங்க ஷேர் பண்ணுங்க. பாய்.